ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கோலத்தை பார்த்ததுமே இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி மாட்டு பொங்கல் திருநாளுங்க. காலையிலே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இது போட எனக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. மாடு வரைஞ்சிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டிருக்கேன். இன்றைக்கி வாசல் பொங்கல் வைக்கிறது தாங்க எங்களுடைய வழக்கம். அதுக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு நல்ல விளக்கு, ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி முன்னோர்களும் வழிபடுறது எங்களுடைய வழக்கம். முன்னோர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ் தான் செஞ்சு வச்சு படைப்போம். இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டு தாங்க பொங்கல் பானையை நான் அடுப்பில் வைப்போம். இப்போ சுவாமிக்கு வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அந்த கற்பூரமே நம்ம அடுப்பில் போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை பற்ற வைக்கணும். இப்போ அந்த கற்பூரத்துலேயே அடுப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே எரியும். இப்போ பொங்கல் பானையை நம்ம நல்லாவே படைச்சிட்டு அதில் எல்லாருமே வீட்டில் இருக்க எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருமே பால் ஊற்றுவாங்க. பொங்கல் வைக்கக்கூடிய அந்த பானையில் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பில் எடுத்து வைக்கணும். இப்போ எங்கள் மாமியார்லாம் பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தாங்க வச்சிட்டு இருந்தாங்க பொங்கல். நான் வந்து இந்த பித்தளை பாத்திரம் வாங்கிக்கிட்டேன். மண் சட்டி நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு செட் ஆகாது. அதனால் பித்தளையில் தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த பாத்திரத்தில் தான் பொங்கல் வச்சிட்ருக்கேன். ஒரு சிலர்லாம் சூரியன் பொங்கல் அன்றைக்கி வெண் பொங்கலும் வைப்பாங்க, சக்கரை பொங்கலும் வைப்பாங்க. நாங்கள் சூரியன் பொங்கல் அன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சுட்டு மாட்டு பொங்கல் அன்றைக்கி வெண் பொங்கல் வச்சு படைக்கிறது எங்கள் ஊர் வழக்கம்.
அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிக்கிறோம்.
அரிசி கழுவுன தண்ணியும் அந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா ஓலை கொதிக்குதுங்க. இதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கிறேன். பால் பாருங்கள் நல்லாவே பொங்கி வருது. இந்த நேரத்தில் தான் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி குலவை சத்தம் விடுவாங்க. குலவை சத்தம்லாம் நம்மளுக்கு கூட தெரியாது, பொங்கலோ பொங்கல் மட்டும் சொல்லிவிட்டு வருஷம் ஃபுல்லாகவே நம்ம வீட்டில் இந்த மாதிரி பால் பொங்கி வழியணும், எல்லாமே செல்வங்களும் சரி எல்லாமே நம்மளுக்கு நிறைவாக இருக்கணும் அப்படின்றத கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இப்போ வெளியில் இங்கே படையல் முடிச்சுட்டு உள்ள மாமனார் மாமியார் அவங்களுடைய ஃபோட்டோவுக்கும் நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு வச்சு படைச்சோங்க இன்றைக்கி. இப்போ எங்களுடைய பழக்கம் பார்த்திங்கன்னா மாடு வச்சுருந்தா மட்டும்தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்றது இல்லைங்க. மாட்டு பொங்கல் அன்றைக்கி அந்த ஊரில் இருக்கவங்க, மாடு வச்சுருக்கவங்க, வச்சில்லாதவங்க எல்லாருமே அன்றைக்கி வாசல் பொங்கல் வச்சு தான் படைப்பாங்க. அதுதான் அந்த ஊரினுடைய பழக்கமாக இருக்குது. அதே தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கூட பார்த்திங்கன்னா காய்கறிகள், கிழங்கு ஐட்டம், பரங்கிக்காய், வெண்பூசணி இது எல்லாமே வச்சு படைக்கிறது தான் பழக்கம். இப்போ நான்வெஜ்லாம் வந்து முன்னோர்களுக்கு முன்னாடி வச்சு படைச்சி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.